Hello law students and budding advocates, நான் ரேணுகா திருவேங்கடம், வழக்கறிஞர். நான் ஏற்கனவே ரிட்ஸை பற்றி வீடியோ வெளியிட்டிருக்கிறேன். முதல்ல வந்து ஹேபியஸ் கார்பஸ் ரிட்டை பற்றி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கேன். அடுத்தது வந்து நான் இப்போ ரிட் ஆஃப் மேண்டமஸை பற்றி ஒரு லாங் வீடியோ உங்களுக்கு வெளியிடுறேன். மேண்டமஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? அது வந்து ஒரு லாட்டின் வேர்ட், we command அப்படிங்கிற அர்த்தம். நாங்கள் ஆணையிடுகிறோம் அப்படிங்கிற அர்த்தம் தான் மேண்டமஸ் அப்படிங்கிறது. ரிட் ஆஃப் மேண்டமஸ் அப்படிங்கிறது ஒரு நீதிமன்றத்துடைய உத்தரவு. யாருக்கு? ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸருக்கோ இல்லை ஒரு பப்ளிக் அத்தாரிட்டிக்கோ இல்லை ஒரு லோயர் கோர்ட்டுக்கோ அவங்க செய்ய மறந்த அல்லது செய்ய மறுத்த ஒரு லீகல் டியூட்டியை செய்ய சொல்லி உத்தரவிடுறதுக்கு பேர் தான் ரிட் ஆஃப் மேண்டமஸ் அப்படிங்கிறது. சட்டப்பூர்வமாக அவங்க வந்து அதை செஞ்சுருக்கணும். ஆனால் அவங்க செய்யலை, செய்யவும் மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஹைகோர்ட்டையோ அல்லது சுப்ரீம் கோர்ட்டையோ அணுகி ஒரு ரிட் ஆஃப் மேண்டமஸ் தாக்கல் செய்து அந்த செயலை அவங்கள செய்ய சொல்ல சொல்லி உத்தரவிட சொல்லி நம்ம வந்து ரிட் ஆஃப் மேண்டமஸ் மனு தாக்கல் செய்யலாம். உடனே வந்து நீதிமன்றம் வந்து அந்த அதிகாரிக்கு, அந்த குறிப்பிட்ட அதிகாரிக்கு அந்த வேலையை செய்ய சொல்லி உத்தரவிடும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு பென்ஷனர், நீங்கள் உங்களுக்கு வந்து வரவேண்டிய பென்ஷன் வரவே இல்லை. நீங்களும் நிறைய தடவை மனு கொடுத்து பார்க்குறீங்க, அந்த பென்ஷன் உங்களுக்கு வரல. வித்தவுட் எனி ரீசன் அது வந்து டிலே ஆகிட்டே இருக்குது. உடனே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் ஹைகோர்ட்டையோ அல்லது சுப்ரீம் கோர்ட்டையோ அணுகி ஒரு ரிட் ஆஃப் மேண்டமஸ் தாக்கல் செய்யலாம். இந்த மாதிரி எனக்கு வந்து பென்ஷன் வர வேண்டியது தேவையில்லாமல் டிலே ஆகிட்டே இருக்குது, எனக்கு என்னுடைய பென்ஷனை வழங்க சொல்லி உத்தரவிடுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ரிட் ஆஃப் மேண்டமஸ் தாக்கல் செய்யலாம். நீதிமன்றம் அந்த அப்ளிகேஷனை பரிசீலித்து உடனே உத்தரவிடும். அதாவது அந்த பென்ஷனை ரிலீஸ் பண்ண சொல்லி உத்தரவிடும். இதுக்கு பேர் தான் ரிட் ஆஃப் மேண்டமஸ். இந்த ரிட் ஆஃப் மேண்டமஸை நம்ம யார் யார் மீது தாக்கல் செய்ய முடியாது? ஒரு தனி நபர் மீதோ நம்ம வந்து இந்த ரிட் ஆஃப் மேண்டமஸை தாக்கல் செய்ய முடியாது. Only public officials or government officials மேலே மட்டும்தான் நம்ம அந்த ரிட் ஆஃப் மேண்டமஸை தாக்கல் செய்ய முடியும். Against the president and the governor, அவங்க மேலேயும் நம்மளால் வந்து ரிட் ஆஃப் மேண்டமஸ் தாக்கல் செய்ய முடியாது. அது வந்து கான்ஸ்டிடியூஷனல் இம்யூனிட்டி. அதே மாதிரி அந்த அரசாங்க அதிகாரிக்கு தனிப்பட்ட அதிகாரம் இருந்ததுன்னா நீதிமன்றம் வந்து அந்த தனிப்பட்ட அதிகாரத்தின் மீது தலையிடாது. அவங்கள வந்து அவங்க மேலே வந்து நம்மளால் ரிட் ஆஃப் மேண்டமஸ் தாக்கல் செய்ய முடியாது. நமக்கு வரவேண்டிய நியாயமான ஒன்று அவங்க வந்து கொடுக்க மறுத்தாலோ இல்லை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாலோ நம்ம வந்து ரிட் ஆஃப் மேண்டமஸ் தாக்கல் செய்யலாம். இன்னொரு உதாரணமும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு குழந்தையோடைய பர்த் சர்டிஃபிகேட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க, பர்த் சர்டிஃபிகேட் நமக்கு வரவே இல்லை, நீங்கள் நிறைய தடவை போய் ரிமைண்டர் பண்ணிட்டீங்க, அவங்க பர்த் சர்டிஃபிகேட் நமக்கு கொடுக்கல. உடனே நம்ம வந்து ரிட் ஆஃப் மேண்டமஸ் தாக்கல் செய்து அந்த அதிகாரியை நமக்கு பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்க சொல்லுமாறு ரிட் ஆஃப் மேண்டமஸ் தாக்கல் செய்யலாம். நான் இப்போ ரெண்டு ரிட்டு பற்றி உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அடுத்த 3 ரிட்டையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஜூரிஸ்டிக்ஷனில் நீங்கள் ப்ராக்டிஸ்க்கு வந்தீங்கன்னா இது உங்களுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும்.